Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, நேற்று இல்லாத மாற்றம். திடீர்னு மனைவியோட மாற்றத்துக்கு காரணம் இதுதானா? இப்பதான் புரியுது இந்த கணவனுக்கு. என்ன கதை கேட்போமா? நேற்று இல்லாத மாற்றம். ஆபீஸுக்கு கிளம்ப நேரமாகிவிட்டதே என்று அடிக்கடி செல்போனில் டைம் பார்த்து கொண்டே அவசர அவசரமாக காலை டிஃபனை சாப்பிட்டான் அமுதன். சாப்பிட்டதும் பக்கத்தில் டைனிங் டேபிள் மேல் இருந்த டம்ளர் தண்ணீரை எடுத்து மடக் மடக் என்று குடித்துவிட்டு எழுந்து வாஷ்பேஷனில் கையை கழுவினான். அவனுடைய ஆபீஸ் பேக்கை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டு ஆபீஸுக்கு கிளம்ப மனைவி சங்கீதா அவனிடம் லஞ்ச் பாக்ஸை கொண்டு வந்து கொடுத்தாள். அந்த நேரம் பார்த்து அவனுக்கு வந்த செல்போன் அழைப்பை அவன் காதிலிருந்தே ப்ளூடூத் இணைப்பில் தொடர்பு ஏற்படுத்தி பேச ஆரம்பித்தான். சங்கீதா கொடுத்த டிஃபனை வாங்கி பேக்கில் வைத்துக்கொண்டு அவளை பார்த்து சரி கிளம்புறேன் என்பது போல் தலையை மட்டும் ஆட்டிவிட்டு வாசலில் இருந்த காரை பார்த்து நடந்தான். சங்கீதா அவன் கூடவே வாசல் வரை போய் அமுதன் காரில் ஏறி கிளம்பும் வரை பார்த்துவிட்டு திரும்பி வீட்டுக்குள் வந்ததும் கோபமாக ஹாலில் இருந்த சோஃபாவில் பொத்தென்று உட்கார்ந்தாள். அவளுக்கு கணவன் அமுதன் மீது கோபம் கோபமாக வந்தது. சமீப காலமாக அவன் முன்பு போல அவளை கண்டுகொள்வதே இல்லை என்பதுதான் அவளுடைய கோபத்திற்கு காரணம். அவளுக்கு திருமணமான புதிதில் புளித்து போன மாவில் தோசை ஊற்றி கொடுத்தால் கூட அடடா என்ன சுவைன்னு பாராட்டியவன். இப்போதெல்லாம் அவள் யூடியூப் வீடியோ பார்த்து விதவிதமான டிஷ்ஷை செய்து கொடுத்தாலும் இது இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம், உப்பு கொஞ்சம் குறைவா இருக்கிற மாதிரி இருக்கே, காரமே இல்லை என்று ஏதாவது ஒரு குறையை சொல்லுகிறான். அல்லது எதுவுமே பேசாமல் மொபைல் போனை பார்த்து கொண்டே என்ன சாப்பிடுகிறோம் என்று கூட கவனிக்காமல் சாப்பிட்டு விட்டு எழுந்து போய் விடுகிறான். ஒருவேளை அமுதனுக்கு அவள் சமையல் பிடிக்கவில்லையா, அல்லது அவளையே பிடிக்கவில்லையா, இல்லை முன்பு போல அவனுக்கு பிடித்த மாதிரி தனக்கு சமைக்க தெரியவில்லையோ என்று யோசித்தாள். ஆனால் அவளுடைய குழந்தைகள் எப்போதும் போல அவளுடைய சமையலை ரசித்து ருசித்து சாப்பிடுகிறார்களே என்றும் நினைத்தாள். அவள் கணவனை பற்றிய தீவிர யோசனையோடு சோபாவுக்கு முன்பு இருந்த டீப்பாயை பார்த்தபோது அங்கே ஒரு ஃபைல் இருப்பதை கவனித்தாள். அது ஒரு பட்டன் டைப் பிளாஸ்டிக் ஃபைல். அது சரியாக மூடாததால் அதில் இருந்த பேப்பர்கள் ஃபேன் காற்றில் சலசலத்து கொண்டிருந்தன. இது அமுதனுடைய ஆபீஸ் ஃபைல் தானே? அடடா, காலையில் ஆபீஸுக்கு கிளம்ப ரெடியானவன் ஆபீஸ் பேக்கில் இருந்த இந்த ஃபைலை எடுத்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் சாப்பிட போகும்போது இதை அப்படியே வைத்துவிட்டு போனான். பிறகு ஆபீஸுக்கு புறப்படும் போது போன் பேசிக்கொண்டே ஃபைலை மறந்துவிட்டு ஆபீஸ் பேக்கை மட்டுமே எடுத்துக்கொண்டு கிளம்பி விட்டான் போல என்று நினைத்தபடி அவள் அதை கையில் எடுத்து பார்த்தாள். அப்போது அந்த ஃபைல் அவளுடைய கையிலிருந்து நழுவி கீழே தரையில் விழவே அதற்குள் இருந்த பேப்பர்கள் சில ஃபைலை விட்டு வெளியில் வந்து விழுந்தன. அவள் உடனே சட்டென்று எழுந்து அந்த பேப்பர்களை எடுத்து மீண்டும் அந்த ஃபைலில் வைத்தாள். அதில் அமுதனுடைய முத்து முத்தான கையெழுத்தில் தமிழில் எழுதியிருந்த பேப்பர் ஒன்று அவள் கண்ணில் பட்டது. மற்ற பேப்பர்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் பிரிண்ட் செய்யப்பட்டிருக்க இந்த பேப்பர் மட்டும் தமிழில் இருந்ததால் அந்த பேப்பரில் எழுதியிருந்ததை படித்தாள். நீ என் மனைவியாக வந்தது என்று ஆரம்பித்த வரியை பார்த்தவுடன் அது அவளுடைய ஆவலை தூண்ட அதை முழுவதுமாக படிக்க விரும்பினாள். நீ என் மனைவியாக வந்தது நான் செய்த புண்ணியம். நீ என்னை அக்கறையோடு கவனித்து பார்த்து கொள்வதால் தான் நான் வீட்டில் கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு இருக்கும் ஆபீஸ் வேலை டென்ஷனில் உன்னிடம் இதுவரை மனம் விட்டு பேச முடிந்ததில்லை. என் மனதில் உள்ளதை நேரடியாக சொல்வதை விட இந்த கடிதம் மூலமாக என் உள்ளம் திறந்து சொல்கிறேன். நீ இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லை. உன்னை எனக்கு மனைவியாக கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அதை போலவே உன் மீதும் நான் அன்பை பொழியவே விரும்புகிறேன். அந்த கடிதத்தை படிக்க படிக்க அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த கையெழுத்து அமுதனுடையது என்பது தெளிவாக அவளுக்கு தெரிந்தது. ஏன் அமுதன் இதை ஆபீஸ் ஃபைலில் வைத்திருக்கிறான்? அவள் அவனிடம் கோபமாக இருப்பதை தெரிந்து கொண்டு அவளை சமாதானப்படுத்த இப்படி எழுதி வைத்திருக்கிறானோ? அவள் பார்க்க வேண்டும் என்று வேண்டுமென்றே இந்த ஃபைலை வைத்துவிட்டு போய்விட்டானோ? இப்படி பலவிதமாக அவள் யோசித்தாள். அதற்குள் ஆபீஸிற்கு போன அமுதன் திரும்ப வீட்டிற்கு முன்பு வந்து காரை நிறுத்தி ஹார்ன் அடிக்கும் சத்தம் கேட்டது. உடனே சங்கீதா அந்த லெட்டரை ஃபைலில் வைத்துவிட்டு அந்த ஃபைலை எடுத்துக்கொண்டு அவசரமாக வீட்டுக்கு வெளியே வந்தாள். நான் ஒரு ஆபீஸ் ஃபைலை ஹாலில் சோஃபா மேல வைத்துவிட்டு போய்விட்டேன், கொஞ்சம் அதை எடுத்துட்டு வா என்று சொல்லிவிட்டு அவள் கையில் அந்த ஃபைலை வைத்திருப்பதை பார்த்துவிட்டு ஒரு புன்னகையோடு அந்த ஃபைலை வாங்கி கொண்டு போனான். அன்று மாலை அமுதன் திரும்ப ஆபீஸிலிருந்து வந்த பிறகு அவனால் வீட்டில் நடப்பதெல்லாம் நம்ப முடியவில்லை. அவன் ஆபீஸிலிருந்து வந்ததும் வராததுமாய் காரை நிறுத்தும் இடத்திற்கே வந்து வரவேற்கிற சங்கீதாவை அமுதன் ஆச்சரியமாக பார்த்தான். முன்பெல்லாம் அவன் ஏதாவது சொல்வதற்கு முன்பு உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இருங்கள், எப்ப பார்த்தாலும் ஆபீஸ் வேலை ஆன்லைன் மீட்டிங் என்று சொல்லிக்கொண்டு வீட்டையே கவனிக்கிறதில்லை. இங்கு வீட்டில் ஒருத்தி என்ன சமைக்கிறாள், என்ன சாப்பிட்டாள், இப்படி எதுவும் கண்டு கொள்வதில்லை. எப்ப பார்த்தாலும் அந்த போனில் யார்கிட்டையாவது பேசிக்கொண்டே இருக்கிறது, இல்லை அதையே நோண்டிக் கொண்டு இருக்கிறது. வீட்டில் பொண்டாட்டி என்று ஒருத்தி இருக்கிறதே உங்கள் ஞாபகத்தில் இருக்கிற மாதிரி தெரியவில்லை. பெற்ற பிள்ளைகளிடம் பேசக்கூட உங்களுக்கு நேரமில்லை. எப்பவும் குறை சொல்லிக்கொண்டு அவனை வம்பிழுத்து கொண்டே இருக்கிற மனைவி இப்போது பாவங்க நீங்க நம்ம குடும்பத்துக்காக இப்படி வேலை வேலைன்னு ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள். உங்கள் பிள்ளைகளிடம் கூட பேசக்கூட முடியாத அளவுக்கு வேலை. ஆபீஸில் எந்த பிரச்சனையானாலும் உடனே ஃபோன் பண்ணி பேசி உங்களை தொந்தரவு பண்ணிக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் எங்கள் மேல் வைத்திருக்கிற பாசத்தை புரிந்து கொள்ளாமல் நான் வேறு உங்களிடம் எப்ப பார்த்தாலும் மல்லு கட்டி கொண்டு மூஞ்சை தூக்கி கொண்டு இருக்கிறேன். சங்கீதா இப்படி பேசுவதை கேட்டு அவனுக்கே நடப்பதெல்லாம் கனவா நனவா என்று தெரியவில்லை. திடீரென்று அவளுடைய நடவடிக்கையில் வந்த இந்த மாற்றத்துக்கு காரணம் ஒருவேளை ராசி பலனில் சொல்லுவார்களே அது மாதிரி அவனுடைய ராசியில் இருக்கிற கிரகங்கள் எல்லாம் உச்சம் பெற்று விட்டதா என்று யோசித்தான். மறுநாள் வழக்கம் போல் அமுதன் ஆபீஸ் கிளம்பும்போது சங்கீதா பளிச்சென்று புன்னகையோடு கூடவே வாசல் வரை வந்து வழி அனுப்பினாள்.
அவனுடைய லஞ்ச் பாக்ஸ், ஆபீஸ் பேக் எல்லாவற்றையும் அவளே எடுத்துக்கொண்டு வந்து அவனுடைய காரில் வைத்து விட்டாள். கல்யாணமான புதிதில் அவனோடு அன்பாக சிநேகமாக இருந்த மனைவி சங்கீதாவை மீண்டும் பார்ப்பது போல் அமுதனுக்கு தெரிந்தது. நேற்று இல்லாத மாற்றம் என்னது என்ற திரைப்பட பாடல் அவன் நினைவுக்கு வந்தது. இப்படி யோசித்து கொண்டே ஆபீஸுக்கு வந்த அமுதனை அவனுடைய சீட்டில் வந்து உட்கார்ந்ததும் அவனுடைய ஜூனியர் நவீன் எதிரே வந்து நின்றான். ரொம்ப thanks sir. உங்கள் அனுபவ அறிவை வச்சு என்னோட குடும்பத்தில் இருந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருக்கீங்க. சூப்பர் சார். இந்த உதவியை என்னைக்கும் மறக்க மாட்டேன் சார். உண்மையில் உங்களை போல ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க உங்கள் ஒய்ஃப் கொடுத்து வச்சிருக்கணும். அவங்க ரொம்ப லக்கி சார் என்று மகிழ்ச்சியோடு மனம் நெகிழ்ந்து பேசினான். என்ன பிரச்சனைனே தெரியாம எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் இடையில இதுவரை இருந்த சண்டை நீங்க கொடுத்த யோசனையால தான் சரியாச்சு. அவளோட இனிமே சந்தோஷமா வாழவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தனா இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேனா அது உங்களால தான் சார். நீங்க எனக்காக ஒரு லெட்டரை எழுதி காண்பித்து அதே மாதிரி என்னையும் எழுதி என் ஒய்ஃப் கண்ணில் படுற மாதிரி வீட்டில் வைக்க சொன்னீங்க. ஆனா நான் அவ கையிலேயே கொடுத்துட்டேன். அவ அதை படிச்சதும் செம்ம ஹாப்பி ஆகிட்டா. அதுக்கப்புறம் எனக்கு ஒரே கவனிப்பு தான் என்று சொல்லிவிட்டு அவன் மனசுல தோன்றிய சில விஷயங்களையும் அமுதன் கிட்ட சொன்னான். சார், நம்ம கூட வேலை செய்யறவங்கள, நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள தட்டி கொடுத்து பாராட்டிட்டு அதற்கு பிறகு அவங்கள வேலையை செய்ய சொல்லும்போது அவங்களோட நட்பும் முழு ஒத்துழைப்பும் நமக்கு கிடைக்குது. நாம அதே மாதிரியான அணுகுமுறையை நம்ம வீட்டில் காண்பிக்கிறதுல அவங்களுக்காக உழைக்கிறோம்னு சொல்லிட்டு நாம அவங்க கூட பேசக்கூட நேரம் இல்லாதது போல நடந்துக்கிறோம். வீட்டு வேலைகளையும் குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு நாள் முழுவதும் டென்ஷனோட வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்கிற லேடிஸுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கணும்னா நாம் அவங்களோட பேச நம்ம நேரத்தை ஒதுக்கணும், மனசு விட்டு பேசணும். அப்போதுதான் அவங்கள நாமும் நம்மளை அவங்களும் புரிஞ்சுக்க உதவும். இதை உங்க உதவியால நான் புரிஞ்சுக்கிட்டேன். நவீன் உற்சாகமாக பேச பேச அவனுடைய பாராட்டையும் நன்றியையும் புன்னகையோடு ஏற்றுக்கொண்ட அமுதனுக்கு அப்போது மனசுக்குள் பல்பெரிந்தது. அவன் நவீனிடம் பேசி வாழ்த்தி அனுப்பிவிட்டு அவசரமாக அவன் வைத்திருந்த அந்த பிளாஸ்டிக் ஃபைலை எடுத்து பார்த்தான். வீட்டில் ஒரே சண்டையாக இருப்பதாக நவீன் அமுதனிடம் புலம்பிய போது நவீனுக்காக அவன் மனைவியை பாராட்டி எழுதுவது போல் ஒரு கடிதத்தை எழுதி காண்பித்து அவனையும் அதை போல் எழுதச் சொல்லிவிட்டு பிறகு அந்த கடிதத்தை அந்த ஃபைலில் வைத்திருந்தான். சங்கீதாவின் மாற்றத்துக்கு காரணம் அந்த கடிதம்தான் என்று அமுதனுக்கு புரிந்துவிட்டது. நேற்று அந்த ஃபைலை அவன் வீட்டில் மறந்துவிட்டு போன நேரத்தில் சங்கீதாவும் படித்துவிட்டு அது அவளுக்காக அமுதன் எழுதியது என்று நினைத்திருக்கலாம் என்று நினைத்தான். பொதுவாக அடுத்தவர்களுக்கு ஆலோசனை தருவது சுலபமான விஷயம். ஆனால் அவரவர் குடும்ப விஷயத்தில் அதை பின்பற்ற நினைப்பதில்லை. எது எப்படி இருந்தாலும் நவீனுடைய குடும்ப சண்டைக்கு அமுதன் கொடுத்த யோசனை அவனுக்கே பலன் தந்துவிட்டது. அவன் மனைவி சங்கீதா பாவம், அவளாகவே கற்பனை பண்ணி கொண்டு சந்தோஷமாகிவிட்டாள். அதை நினைத்ததும் அமுதனுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. அவன் மீது அவள் காட்டும் அன்புக்கு தகுதியானவனாக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தான்.
இனிமேல் மனைவி சங்கீதா கூடவும் குழந்தைகளோடவும் அதிக நேரம் செலவழித்து அவர்களை சந்தோஷமாக வைத்திருக்கணும் என்று அமுதன் தனக்குள் சொல்லிக் கொண்டான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்மள பல பேர் இப்படி தான் இருக்காங்க. நம்ம குடும்பத்தில் நம்ம எப்படி நடந்துக்கிறோம்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு ஐடியா கொடுக்கணுன்னா பயங்கரமான ஆளாக இருப்பாங்க. அப்படி தான் இந்த அமுதன் செஞ்ச காரியம் எப்படியோ அமுதனுக்கோ ஒரு நல்ல வழியை தந்துருச்சு. இது மட்டும் இவர் மனைவி சங்கீதாவுக்கு தெரிஞ்சிச்சு என்ன நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.